Hello friends, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் I V F medicines ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக ரீட்டெயிலாக I V F medicines வந்து கிடைக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் I V F medicine வந்து இவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா I V F medicine ரொம்ப வருஷமாகவே ஹோல்சேல் ரீட்டெயிலாக வந்து I V F medicines மதுரையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே இவங்க கிட்ட இருக்குது. அதுவும் தரமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இவங்க வந்து I V F injections வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களுமே தாராளமாக இவங்க கிட்ட வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thirty to thirty five percent டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்குது.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இப்போ வந்து இன்ஜெக்ஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளோட சேனலில் I V F ரிலேட்டடாக நிறைய வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதர் ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம வந்து போட்டிருக்கோம். நேச்சுரல் ப்ரெக்னென்சி, ஆயுர்வேதிக் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பட் நிறைய பேர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பர்டிகுலராக நீங்கள் சொல்கிற வீடியோ போய் நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஐவிஎஃப்ல வந்து என்ன மாதிரி ஃபுட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்கு செப்பரேட் வீடியோ இருக்குது, என்ன மாதிரி ஃபுட்டு எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு செப்பரேட் வீடியோ இருக்குது, ஆஃப்டர் ஐவிஎஃப் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ற வீடியோவும் இருக்குது. இது மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. பட் வந்து மிக்சடாக இருக்குது அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னால் வந்து டைம் கிடைக்கல, அதனால் நான் வந்து பண்ணலை. பட் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சிஸ்டர் ஞாபகப்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னா, நம்ம சேனலுக்குள்ளே வந்து போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பிளே லிஸ்ட் அப்படின்ட்டு வந்து ஒரு இடம் வரும். அந்த பிளே லிஸ்ட்டை போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா after I V F success tips and motivational video அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஐவிஎஃப் ரிலேட்டடான எல்லா வீடியோஸுமே நான் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், after I V F success tips and motivational video அப்படின்னு வரும். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், எல்லா ஐவிஎஃப் ரிலேட்டட் வீடியோஸுமே உங்களுக்கு வந்து அதில் வந்து வரும். நீங்கள் எதையுமே போயிட்டு சர்ச் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லா ஐவிஎஃப் ரிலேட்டட் டவுட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓல்டு வீடியோஸை வந்து பார்க்காம விட்டுடுறாங்க. இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கொஷினே வந்து கேட்டுட்ருக்காங்க. நானும் ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். பட் நான் ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடியே வந்து இது எல்லாத்துக்குமே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு நம்மள நம்மளோட ப்ளேலிஸ்ட்டை போய் கிளிக் பண்ணிவிட்டு after I V F success tips and motivational வீடியோன்னு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட எல்லா வீடியோஸும் வரும். கண்டிப்பாக போய் எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து பாருங்கள்.
IVF treatment போக போகிறவங்களா இருந்தாலும் சரி, IVF ட்ரீட்மெண்ட்டில் இப்போ நாங்கள் இருக்கோம், எக் பிக்கப் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு IVF ரிலேட்டடாக ஏதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் வந்து நான் வந்து போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thanks for watching this video.